உடல்ல பித்தம் அதிகரிக்கிறதுனால உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பிரச்சனைகள் உண்டாகலாம். முக்கியமாக தலைவலி உண்டாகிறது, கண் எரிச்சல் உண்டாகிறது, வாயில வந்து அடிக்கடி புண் உண்டாகிறது, தொண்டை கம்மல் உண்டாகிறது, தொண்டையில வந்து புண் உண்டாகிற மாதிரியான நிலைகள், அதே மாதிரி வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலம் மேலே வரக்கூடிய அசிடிட்டி சம்பந்தமான பிரச்சனைகள், வயிற்றுப்புண், ஸோ அடிக்கடி சிறுநீர் பாதையில் வந்து தொற்றுக்கள் உண்டாகிறது, சிறுநீர் போகும்போது எரிச்சல் உண்டாகிறது, வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனைகள், பித்த வெடிப்பு, உள்ளங்கை உள்ளங்காலில் வந்து எரிச்சல் உண்டாகிறது, எண்ணங்கள்லையுமே வந்து அதிகப்படியான எண்ண ஓட்டங்கள் வந்து இருக்கிறது, மறதி இருக்கிறது, தலை சுற்றல் வந்து இருக்கிறது, எண்ணங்களில் வந்து ஒரு தெளிவில்லாத தன்மை வந்து இருக்கிறது, படபடப்பு, இதய சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு பித்தம் அதிகரிக்கிறது தான் ஒரு முக்கியமான காரணம். ஸோ இந்த பித்தம் வந்து எதனாலலாம் அதிகரிக்கும் அப்படின்னா, உடல்ல வெப்பத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரி வந்து சில வகையான போதை வஸ்துக்கள், காஃபி வந்து அதிகமாக எடுத்துக்கிறது, காஃபி டீ இதெல்லாம் வந்து எடுத்துக்கிறது. ஸோ அதே மாதிரி எண்ண ஓட்டங்களும் வந்து அதிகமாக இருக்கிறது, இரவு தூக்கம் வந்து சரியில்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் தான் உடல்ல வந்து பித்தம் அதிகரிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம். ஸோ இன்னைக்கெல்லாம் பார்க்கும்பொழுது பெரும்பாலும் பன்னிரெண்டு மணிக்கு மேலே தான் வந்து நிறைய பேர் வந்து தூங்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம லேட் நைட்டில் வந்து முழிச்சிட்டு இருக்கும்போது உடலோட வெப்பநிலை வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய வெப்பநிலை வந்து குறைவாக இருக்கும். அதனால் நம்மளுடைய உடல் வெப்பநிலை வந்து கொஞ்சம் அதிகரித்த நிலையில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம உடலோட வெப்பநிலை வந்து அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி லேட் நைட்டில் தூங்குறது. அதே மாதிரி காலை நேரத்தில் வந்து பார்க்கும் பொழுது நம்ம ஒரு நாலு மணி ஐந்து மணிக்கு மேலே நம்மளுடைய வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு வெப்பநிலையில் வந்து நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மையோட ஒரு மாற்றம் வந்து உண்டாகும். ஸோ அந்த வெப்பநிலையை நம்ம உடல் வந்து உணராத போது நம்ம அந்த டைமில் நம்ம தூங்கிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா ஸோ நம்ம உடலோட வெப்பநிலை வந்து எப்போவுமே வந்து அதிகரித்து தான் வந்து காணப்படும். ஸோ இதெல்லாம் வந்து பித்தம் அதிகரிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம். இன்னொரு முக்கியமான விஷயம் அதிகப்படியான எண்ண ஓட்டங்கள். ஸோ நம்ம தொடர்ந்து ஒரு சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம வந்து எமோஷ்னலாக வந்து ரொம்ப யோசிக்கிறது, அந்த விஷயத்தை பற்றி நம்ம வந்து மீண்டும் மீண்டும் வந்து திங்க் பண்ணிகிட்டே வந்து இருக்கிறது, இதெல்லாம் வந்து பித்தம் அதிகரிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம். இந்த மாதிரி நிலைகளில் நம்ம இஞ்சி ஜீரகம் சேர்ந்த ஒரு சூர்ணம் மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதாவது இஞ்சி வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லா தோல் சீவிட்டு அதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி அதை வந்து நெய்யில் வந்து வதக்கி நல்லா பொரிச்சு வந்து நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி ஜீரகம் வந்து ஒரு இருபத்தஞ்சு கிராம், இதை வந்து வெறும் வாணல்ல நம்ம வந்து ஜஸ்ட்டு வந்து வறுத்து வந்து எடுத்துக்கணும். இது ரெண்டையும் வந்து நல்லா வந்து பொடி பண்ணிட்டு இது கூட வந்து கற்கண்டு வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்து நல்லா பொடி பண்ணி இதை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பாலோட சேர்த்து காலை இரவு ரெண்டு வேளையும் வந்து உணவுக்கு முன்னாடி வந்து நம்ம சாப்பிடும் பொழுது உடல்ல இருக்கக்கூடிய அதிகப்படியான பித்தத்தை வந்து குறைச்சிக்கலாம். நான் சொன்ன பித்தத்தினால வரக்கூடிய நிறைய பிரச்சனைகள் வந்து வராமல் நம்ம தடுத்துக்கலாம். ஸோ ரெண்டாவது வெண்பூசணி. இந்த வெண்பூசணி வந்து நம்ம பித்தத்தை நல்லா குறைக்கக்கூடியது. முக்கியமாக வந்து வெள்ளைப்படுதல், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடியது. வெண்பூசணி சாரா வந்து நம்ம எடுத்துக்கலாம், இல்லை வெண்பூசணி லேகியமாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி வெண்பூசணியை உணவுலையும் வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதனால தான் அமாவாசை அன்னைக்கு ஒரு பொழுது இருக்கும் பொழுது நம்ம உடலில் வந்து நம்ம காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கோம் அப்படின்னா உடலில் வந்து வெப்பநிலை கொஞ்சம் அதிகரிச்சிருக்கும். அந்த வெப்பநிலையை சரி செய்யறதுக்காக தான் அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து வெண்பூசணியை உடைச்சு சாம்பாராக்கி சாப்பிடணுங்கிறதுக்காக தான் அந்த விஷயம் உருவாகுது. ஆனால் இப்போ வந்து அதை ஐதீகமாக நம்ம வந்து பயன்படுத்தி தெருவில் உடைச்சிட்ருக்கோம். பட் அமாவாசை அன்னைக்கு நம்ம உடலில் இருக்கக்கூடிய பித்தத்தை குறைக்கிறதுக்காக வெண்பூசணி, நெல்லிக்காய் மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கணும். இன்னொன்று உலர்ந்த திராட்சை இல்லைன்னா நார்மலான திராட்சையை சேர்ந்த தண்ணீர் வந்து எடுத்துக்கிறது. ஒரு பத்து திராட்சையை வந்து நீங்கள் தண்ணீரில் வந்து ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் ஒரு நாள் காலையில் எழுந்திருக்கும் பொழுதே வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி வாரத்தில் ஒரு நான்கு நாட்கள் நம்ம வந்து எடுத்துக்கும் போது உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான வெப்பநிலை வந்து குறையும். இல்லை நார்மலாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய திராட்சையே வந்து தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு ஸோ அந்த தண்ணியை ஒரு நாள் முழுவதும் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான வெப்பத்தை வந்து குறைச்சிக்கலாம். கூடவே சுவாச பயிற்சிகளையும் தியான பயிற்சிகளையும் பண்ணும்போது என்ன ஓட்டங்களில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மை வந்து இருக்கும். ஸோ இந்த முறைகளெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான பித்தத்தை வந்து குறைச்சிக்கலாம். பித்தத்தை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம உடலுக்கு வரக்கூடிய நிறைய நோய்கள்லேருந்தும் நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம். ஸோ பித்தம் எதனால் உருவாகுது, பித்தம் அதிகரித்தா என்னென்னலாம் நமக்கு அறிகுறிகள்லாம் வந்து இருக்கும், இதை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இந்த டிப்ஸை பயன்படுத்தி உங்கள் பித்தத்தை வந்து நீங்கள் நார்மலாக்கி உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்கலாம்.